Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் லிமிடெட் திருச்சிராப்பள்ளியில் வந்துட்டு அப்ரெண்டிஸ் வேலைவாய்ப்பு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கான ஒரு கன்சாலிடேட் பேயில் உங்களுக்கு கொடுக்க போகிற பயிற்சியுடன் கூடிய வேலைவாய்ப்பு. ஓகேங்களா? இப்போதைக்கு ஜாப் எதுவும் இல்லை. இது வரைக்கும் அப்ரெண்டிஸ் பண்ணாதவங்க இந்த வீடியோவில் இந்த வீடியோவை பார்த்து உங்களுடைய குவாலிஃபிகேஷன் மேட்ச் ஆச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது, வெறும் ப்ளஸ் டூ சயின்ஸ் குரூப் படித்தவங்களுக்கும் ரெண்டு மூணு வேகன்சி வந்திருக்கு. நீங்கள் பார்த்து அப்ளை பண்ணுங்கள். இது வந்துட்டு ஒன் இயருக்கான ஜாப் தான். அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் இது ஒரு செலெக்ஷன் ப்ரொசீஜர். மொத்தம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸுக்குள்ளேயே நீங்கள் போய் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ரிட்டன் டெஸ்ட்லாம் எதுவும் கிடையாது. உங்களுடைய ஐடிஐ மார்க் அல்லது டென்த்து மார்க்கு மற்றும் ப்ளஸ் டூ மார்க்கை வச்சு தான் அவங்க எடுக்க போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே, ஃபிட்டர் வந்துட்டு பார்த்துக்கோங்க, நூற்றி ஐம்பது வேகன்சி. ஒரு மாதத்துக்கு சம்பளம் பதினொன்றாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒம்பது கொடுப்பாங்க. டென்த்து முடிச்சுட்டு, அதாவது டென்த்து முடிச்சுட்டு ஐடிஐ படிச்சிருக்கணும். ஓகேங்களா? டூ இயர்ஸ் ட்ரைனிங் ஐடிஐ நீங்கள் முடிச்சிருக்கணும். என்சிவிடி சர்டிஃபிகேட்டோட முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் வெல்டர்ஸ், வெல்டரில் வந்துட்டு நூற்றி பத்து வேக்கன்சி, பன்னெண்டு மாதம் உங்களுக்கு வந்துட்டு ஜாப் இருக்கும். ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா உங்களுக்கு வந்துட்டு மாத சம்பளம். டென்த்து முடிச்சுட்டு ஒன் இயர் ஐடிஐ கோர்ஸ் வந்துட்டு முடிச்சிருக்கணும். டர்னர் பதினோரு வேக்கன்சி, சம்பளம் பதினொன்றாயிரத்தி நூற்றி இருபத்தொ நூற்றி இருபத்தொம்போது ரூபா. டென்த்து முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் ஐடிஐ கோர்ஸ் படிச்சிருக்கணும். மெஷினிஸ்ட்டு பதினாறு வேக்கன்சி, டென்த்து முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் ஐடிஐ படிச்சிருக்கணும். எலக்ட்ரீஷியன் முப்பத்தஞ்சு வேக்கன்சி, டென்த்து முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் ஐடிஐ முடிச்சிருக்கணும். என்சிவிடி சர்டிஃபிகேட். ஓகேங்களா? என்சிவிடி சர்டிஃபிகேட்னா நீங்கள் கவர்மெண்ட் ஐடிஐயில் படித்தாலே ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு எஸ்சிவிடி அல்லது என்சிவிடி சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அதுதான். வயர்மேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு வேக்கன்சி, டென்த்து முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் வந்துட்டு ஐடிஐயில் வயர்மேன் படிச்சிருக்கணும். எலக்ட்ரானிக்ஸ் பன்னெண்டு வேக்கன்சி, சாரி எலக்ட்ரானிக்ஸ் ஏழு வேக்கன்சி, டென்த்து முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் ஐடிஐ. இன்ஸ்ட்ருமெண்டேஷன் மெக்கானிக் சேம் தான். ஓகேவா? ஓகே, அதுக்கப்புறம் வந்துட்டு ஏசி ரெஃப்ரிஜரேஷன் மெயின்டைனர் பத்து வேக்கன்சி, டீசல் மெக்கானிக் ஏழு வேக்கன்சி, சீட் மெட்டல் ஒர்க்கர் அஞ்சு vacancy, program assistant automation system, அதாவது கம்ப்யூட்டரில் வந்துட்டு கோபா அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வேக்கன்சி முடித்தவங்களுக்கு இருபது வேக்கன்சி, கார்பெண்டர், பிளம்பர் எல்லாமே. இந்த எம்எல்டி பேத்தாலஜி அப்படின்னு இருக்கு இல்லைங்க, அது மட்டும் பாருங்களேன். அது வந்துட்டு நீங்கள் ப்ளஸ் டூவில் சயின்ஸ் குரூப் படிச்சிருக்கணும். ஓகேங்களா? அதாவது பாஸ்டு ப்ளஸ் டூ எக்ஸாமினேஷன் இந்த லாஸ்ட்டு த்ரீ இயர்ஸ் மூணு வருஷத்துக்குள்ளே ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு பதினெட்டாம் வருஷம் ஃபஸ்ட் குரூப் நீங்கள் ப்ளஸ் டூ படித்து பாஸ் பண்ணிவிட்டு ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இருந்ததுன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு ஃபஸ்ட் இயர் வந்துட்டு ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, அடுத்த மூணு மந்த்து வந்துட்டு ஃபஸ்ட் இயர் வந்துட்டு எட்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தாறு, அடுத்த மூணு மாதம் வந்துட்டு இது மட்டும் பதினஞ்சு மாதம். ஓகேங்களா? மற்ற எல்லாமே பன்னெண்டு மாதம் தான். அசிஸ்டன்ட் ஹியூமன் ரிசோர்ஸஸ் Bachelor degree in arts B A படிச்சிருக்கலாம். Bachelor degree in business administration B B A படிச்சிருக்கலாம். எந்த வயசுக்குள்ளே சார் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு டு இருபத்தேழு வயசுக்குள்ளே அப்ளை பண்ணலாம். ஓபிசி வந்துட்டு மூணு வருஷமும் எஸ்சி எஸ்டி வந்துட்டு அஞ்சு வருஷமும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டெப் ஒன் அப்படின்றது வந்துட்டு அப்ரெண்டிஸை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதை எங்கே வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா W W W dot apprenticeship dot G O V dot I N இதில் போயிட்டு என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு நம்பர் வாங்கணும். ஏன்னா ஒருத்தர் ரெண்டு மூணு இடத்துல அப்ரெண்டிஸ் பண்ணக்கூடாதுன்றதை தடுக்கிறதுக்காக ஒரு நம்பர் வாங்கணும். அந்த நம்பரை வந்து அவங்க கிராஸ் செக் பண்ணிவிடுவாங்க, நீங்கள் இது வரைக்கும் எங்கேயுமே அப்ரெண்டிஸ் பண்ணலைன்றதை. அந்த நம்பரை இதெல்லாம் நீங்கள் அப் அப்ளை பண்ணும்பொழுது இந்த பிஹெச்எல் திருச்சி வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணும்போது அதுவாகவே வந்துட்டு உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்துட்டு அது சொல்லிடும். ஓகேவா? ஓகே, இதோடைய செலெக்ஷன் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்துட்டு மார்ச் பதினாறு, எப்போ வரைக்கும் அப்ளை பண்ணலான்னு மார்ச் முப்பது. பப்ளிகேஷன் ஷார்ட் லிஸ்ட் ஓகேங்களா, ஒரு மாதத்தில் விடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது உங்களுடைய எல்லாமே டாக்குமெண்ட்லாம் செக் பண்ணிவிட்டு இவங்கெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத அவங்களுடைய டென்த்து மார்க்கு ஐடிஐ மார்க் வச்சு அவங்க விட்டுருவாங்க. பார்த்துக்கோங்க. ஏப்ரல் மூணாந்தேதி விடுறாங்க, ஒரு மாதம் கிடையாது, வெறும் நாலு நாள்லேயே விடுறாங்க. அடுத்த நாள் வந்துட்டு உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷனுக்கு கூப்பிட்றாங்க. பதினோராம் தேதி ஏப்ரல் பதினொன்று நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஓகே, மொபைல் நம்பரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள், இமெயில் ஐடியை மெயின்டைன் பண்ணுங்கள், எல்லாமே வந்துட்டு அதில் தான் வரும். ஓகேவா? நோ பாருங்கள், no separate correspondence by post. Post கொரியர்லாம் அனுப்ப மாட்டாங்க. உங்களுடைய கன்ஃபர்மேஷனை உங்களுடைய மொபைல் நம்பர்லையும் மெயில் ஐடியிலும் தான் அனுப்புவாங்க. இன்னையிலேருந்து ஒரு இருபது நாளைக்குள்ளே நீங்கள் அப்ரெண்டிஸில் ஜாயின் பண்ணிடலாம். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஐடிஐ படித்த பசங்க, இது வரைக்கும் அப்ரெண்டிஸ் பண்ணாதவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த பிஹெச்எல் திருச்சி வெப்சைட்டில் போனீங்கனால எல்லா டீட்டெயிலையும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே, நன்றி.